ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். பிரெத் எனர்ஜி ஹெல்த் ஃபவுண்டேஷன் சார்பாக இந்த ஞானத்தமிழ் தளத்திற்கு ஜூம் வாயிலாகவும் யூடியூப் வாயிலாகவும் இணைந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம கூட வந்து நிம்மதி சதீஷ் அவங்க வந்து திண்டுக்கல் இருந்து இணைஞ்சிருக்காங்க. மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை அந்த புத்தகத்தில் ஓஷோ அவர்கள் எழுதிய புத்தகம் ரொம்ப நிறைய ஸ்பிரிச்சுவல் கான்செப்ட்ஸ் இருக்கு. நம்ம எல்லாரும் ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருப்போம். அந்த மாதிரி இல்லாம எப்படி வந்து நம்ம அந்த மருத்துவம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்றதுக்காக நம்ம கூட அவங்க இணைஞ்சிருக்காங்க. அவங்கள பற்றி ஒரு சிறிய அறிமுகம். அவங்க வந்து திண்டுக்கல்ல ஒரு பிரைவேட் இன்ஜினியரிங் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. டாக்டரேட் அண்ட் எம்பிஏ வாங்கியிருக்காங்க, எம்சிஏ படிச்சிருக்காங்க. அது போக அவங்க வந்து alternative medicine therapist, so alternative medicine therapist, pranic healer, aura reader, அந்த மாதிரி நிறைய அவங்களோட குவாலிஃபிகேஷன் இருக்கு. டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பர்சனல் ஹெல்த் ப்ராக்டிசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சொசைட்டல் வெல்பீயிங் வெல்பீயிங்காக சொசைட்டி இம்ப்ரூவ் பண்ணும், கம்யூனிட்டி கிளீனி கிளீன்லினஸ் டிரைவ்ல இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஹெல்த் அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்துட்டு இருக்காங்க. குரூப் யோகா செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு கேட்டாக்க, மக்களுக்குள்ள ஒரு யூனிட்டி வரணும், ஒரு கோஆப்ரேஷன் இருக்கணும், ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத அவங்க இம்பேக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த knowledge, alternative medicine knowledge share பண்ணதுனால நேச்சுரல் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களை இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு healthier and sustainable life ஸ்டைலை வந்து இந்த சொசைட்டிக்கு, அதாவது இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து அவங்க ரொம்ப முன் முன்னெடுப்ப எடுத்து அதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள உங்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். Welcome Nimmathi, and over to you. Thank you so much.
Thank you, thank you, thank you so much ma'am. Thank you. இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. பர்வதா மேம், மாதவி மேம் இவர்களுக்கு என்னோட பர்சனல் தேங்க்ஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அருமையான நேரத்தை கொடுத்த இறைவனுக்கு, இயற்கைக்கு நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற புக்கு மருத்துவத்திலிருந்து மனமற்ற நிலை வரை அப்படிங்கிற ஓஷோவோட மிக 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 அற்புதமான ஒரு புக்கு. இந்த புக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்து களஞ்சியமா, கருத்து பெட்டகமா, மொத்தமாவே ஒரு கருத்து கடலா இருக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இதுக்குள்ள புதைஞ்சிருக்கு. அதை தோண்ட தோண்ட திருப்பி அது அதுக்குள்ள ஒரு டீப் இன் டிரைவ் மாதிரி போயிட்டே இருக்கு. இது இதுல என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தன்னை நேசிக்கிறதுக்கும் தன்னால மத்தவங்களுக்கு பயன்படுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பட் இருந்தா கூட ஆஹ் இப்போ பல விஷயங்கள், ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என்னால ஒரு விஷயத்த சாதிக்க முடியும்னா அதே மாதிரி இன்னொருத்தரால இன்னொரு விஷயத்த சாதிக்க முடியும். ஆனா என்னோட சாதிப்பு நிலைமைக்கும் இன்னொருத்தர் ஆஹ் சாதிக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அப்படிங்கும்போது இந்த வித்தியாசத்துக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத அவர் ஒரு நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது, நான் வாங்கிட்டு வந்த என்னுடைய அனுபவங்கள் ஒரு வேர்கள் மாதிரி இருக்கு, அதே மாதிரி இன்னொருத்தரோட அனுபவம் அடுத்த வேர் மாதிரி இருக்கு. இதுல எந்த வேர் வந்து மிக மிக ஆஹ் பராம பராக்கிரமமா இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், அந்த பர்டிகுலர் ஆஹ் அனுபவங்கள் வந்து ஈஸியா அடுத்தவங்கள கேப்சர் பண்றதுக்கு யூஸ் பண்ணுது. அதாவது எந்த வேர், எந்த அனுபவம் நமக்கு மிக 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 உதவியா இருக்குதோ அதன் மூலமாக அந்த சாதிப்பு திறன் வேறுபடும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சோ அப்ப இதுல நம்ம பெருசா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை தரம், வாழ்க்கை நிலைமை, இதுல நிறைய வித்தியாசங்களை நம்ம பாக்குறோம். அதாவது எப்படி இன்னும் ஸ்பெசிபிக்கா சொல்லணும்னா, இந்த தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை அடைவதற்கு, நம்ம சாஸ்வதமா இருக்கிறதுக்கு, கடவுள் தன்மையை அடைவதற்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு பயன்படுதலா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த தியானத்தை நம்ம சரியா கடைபிடிக்கிறோமா அப்படின்னா அது இல்லை. எல்லா அடிப்படை பிரச்சனைகளுக்கும் மூலத்திலிருந்து அறுக்கக்கூடிய, மூலத்திலிருந்து அந்த வியாதிக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேருண்மையா எது இருக்கு அப்படின்னா தியானம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப அப்பேற்பட்ட இந்த தியானத்தை நம்ம செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு சின்ன நோட் மாதிரி கொடுத்திருக்காரு முதல் பாகத்துல. அந்த முதல் பாகத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒன்று, இது வந்து ஒரு புனித யாத்திரை மாதிரி. இந்த புனித யாத்திரைங்கிறது தான் இந்த வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில நம்ம தேடிக்கிட்டே இருப்போம், அடுத்தது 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 அடுத்ததுன்னு தேடிக்கிட்டே இருப்போம். இந்த தேடல் தான் வாழ்க்கையை தவிர ஆசைப்படுவது, அதை அடைந்து விடுவதுங்கிறது இரண்டாம் பட்சம் தான் அப்படிங்கிறது இது முதல் பகுதியா சொல்றாரு. இரண்டாவது, இந்த வாழ்க்கை வந்து ஒரு எளிமையான வினோதமான ஒரு விஷயம். இதுல தியானங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அறுவை சிகிச்சை முறை மாதிரி. இந்த அறுவை சிகிச்சை முறை என்ன பண்ணுது அப்படின்னா, ஒன்று, நமக்கு தேவையில்லாத, நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயங்களை நம்ம உடல்ல இருந்து எடுத்துருது. இது ஒரு முக்கியமான அறுவை சிகிச்சை, இது ஒரு முக்கியமான மருத்துவ முறை இந்த தியானம்ங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றது மூலமா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மிக அதிகமாக முன்னேற்றம் அடையும். இது ஒரு மாதிரியான ஒரு பரவச நிலை, ஒரு எப்படி சொல்றது, இதுல ஒரு வசியம் ஏற்படுகிறது. ஒரு நம்மளுடைய முகத்திலிருந்து நம்மளுடைய தின தின அமைவு முறைகள்ல இருந்துமே எல்லாமே வித்தியாசமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய அந்த ப பேரின்பம் வந்து நமக்கு மட்டும் இல்ல, நம்மளை சார்ந்தவர்களுக்கும் அது பரவுது. இந்த மகிழ்ச்சி, இந்த ஆனந்தம், இந்த வசீகரம், இது எல்லாம் இந்த தியானத்தின் மூலமாக மிக அதிகமாக ஏற்படுகிறது அப்படிங்கிறது சொல்றாங்க. அடுத்து இன்னும் முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பரிவு, பரிவுங்கிறது அடுத்தவங்க மேல நம்ம காட்டக்கூடிய அற்புதமான ஒரு செயல்முறை. இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த
நிம்மதி, உன்னோட வீடியோ ஆஃப் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் பாரு, ஏதோ டச் ஆகி ஆஃப் ஆயிடுச்சா வீடியோ? மாதவி?
ஆமா மேம்.
ஒன் மினிட் மேம், இப்போ மேம்
ஆ வந்துடுது.
இப்ப வந்துருச்சு.
ஓகே ஓகே ஸோ அந்த புதிய பரிவு, இந்த ஆனந்தம், இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு மிக அதிகமாக கிடைக்குது. இந்த பரிவுங்கிறது எப்பேற்பட்ட பரிவுன்னா, நம்மளுடைய குப்பை கூலங்களா இருக்கக்கூடிய இந்த ரத்த நாளங்களை கிளியர் பண்ணிட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்ம சக்தியையும் ஆத்ம சக்தியும் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அடுத்தது இதுல முக்கியமா இந்த மொத்த புக்லயும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஓஷோவோட மிக அதிகமான ஆழமான கருத்து தான். ஒன்னே ஒண்ணு, வாழ்க்கை என்பது எப்பவுமே கொண்டாட்டமா இருக்கணும். இந்த கொண்டாட்டம் எப்படி இருக்கணும்னா, ஒரு சின்ன விஷயத்துல இருந்து ஒரு புல்ல ஒரு அழகான ஒரு தண்ணீர் வந்து அங்க வந்து ஆடுது, அந்த இலையில நடனம் ஆடுது அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு வாழ்க்கையில அடுத்தவங்களுக்கு நமக்கு நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவிகள் வரைக்குமே ஒவ்வொன்றத்தையும் சின்ன சின்ன கொண்டாட்டமா, ஒருத்தருக்கு தேவைப்படும் போது ஒரு நம்ம ஒரு டிரைவ்ல நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இல்ல ஒரு பாட புத்தகங்கள் வாங்கி கொடுக்கறதுல இருந்து சின்ன விஷயங்கள்ல இருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு கொண்டாட்டமான ஒரு அமைவை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்திக்கிட்டோம்னா பிரச்சனைகள்ங்கிறது இருக்காது, நோய்கள்ங்கிறது நம்ம வாழ்க்கையை அண்டாதுங்கிறதா இதோட உண்மையான தாத்பரியமான கருத்தா அவர் சொல்றாரு. இன்னொன்னு அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த எல்லா பயங்கள், அதாவது வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு விஷயத்துக்காக தான் நம்ம வருத்தப்படுவோம், கவலைப்படுவோம். ஒன்று ஆஹ் மரணத்தை பற்றிய ஒரு பயம், இல்லைன்னா நடந்துருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு பயம். இந்த ரெண்டு பயங்களை பத்திய இந்த ஃபோர்காஸ்டிங்கா இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை பத்தி மட்டும்தான் நம்ம அதிகமா கவலைப்படுவோம். அந்த கவலையும் பயமும் தான் உடம்புல இருக்கிற அத்தனை வியாதிகளுக்கும் ஒரு பெரிய ஆஹ் அது என்ன சொல்றது ஆஹ் மிகப்பெரிய மூல காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த விஷயங்களை தீர்க்கறது மூலமா, இந்த விஷயங்களை சரி பண்றது மூலமா நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றதுதான் இந்த புக்கோட முக்கியமான பாயிண்டா இருக்கு. இது வந்து ஒரு ப்ரீஆம்பிள் மாதிரி சொல்லிட்டேன். ஆக்சுவலா இந்த அத்தியாயம் எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணுது அப்படின்னா, ஒரு சின்ன கதை. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. அதாவது இப்ப எனக்கு தலைவலிக்குது. என்னுடைய தலைவலி என்ன பண்ணுது அப்படின்னா, என்னுடைய வேலைப்பளு காரணமாக இல்ல இல்ல என்னுடைய வேற ஏதோ உடலியல் சிக்கல்ல சொல்றதா இருக்கலாம். பட் ஆனா அந்த நேரத்துல எனக்கு இம்மிடியட்டா அந்த வலி சரியாகும், அதுக்கு நான் என்ன காரணமா இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஸோ அப்ப நான் கவலைப்படாம ஒரு ஆஸ்பிரினோ இல்ல ஒரு பாராசிட்டமாலோ எடுத்து நான் அதை எடுத்துக்கொண்டேன் அப்படின்னா, அது அப்போதைக்கு அந்த பிரச்சனைய நான் வந்து தடுத்த மாதிரி ஒரு ஆஹ் ஒரு விஷயம் மட்டுமே நடக்குதே ஒழிய, அந்த தலைவலி எதற்காக ஏற்பட்டது, எந்த ஒத்திசைவு நம்ம உடல்ல நடக்கக்கூடிய எந்த விஷயம் மிஸ்மேட்ச் ஆச்சு, எது ஒத்திசைவா இல்ல, அதனால இந்த தலைவலி வந்தது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு அங்க யாருமே இல்லை. அது சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை தான் அந்த தலைவலி. நான் அந்த சிக்னலையே நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன், என்னோட பாராசிட்டமாலை போட்டு அதை நிப்பாட்டிட்டேன். ஸோ அப்ப இதே மாதிரியாக நாட்பட்டு அதுக்கப்புறம் வாரக்கணக்குல மாத கணக்குல ஒவ்வொருத்தர் யார் இதை கையாளுறாங்களோ, யார் இந்த உடல் கொடுக்கக்கூடிய அந்த சிக்னல்ஸை ஆஹ் ரிசீவ் பண்ணாம அதுக்கு ஒபே பண்ணாம அதை அடக்கணும்னு முயற்சி பண்றாங்களோ, அடக்கப்பட்ட அத்தனை உணர்வுகளும் அடக்கப்பட்ட அத்தனை சிக்கல்களும் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய இராணுவ வீரன் மாதிரி எழுந்திருச்சு நிக்குது. அதுதான் ஒரு பெரிய நோய் அப்படின்னு சொல்றாங்க. சோ இப்ப அந்த அடக்கப்பட்ட அத்தனை எண்ண கோளாறுகளோட மொத்த காரணமா இந்த நோய் வந்து நம்ம கிட்ட ரீச் பண்ணுது அப்படிங்கிறத அவரு சொல்றாரு. சோ இததான் அவரு சொல்ல வர்றாரு. இதுல இன்னும் முக்கியமா ஒரு ஒரு விஷயம் சொல்றாரு. இப்ப நம்ம ஒரு இடத்துல ரொம்ப தலைவலியா இருக்கு, நம்ம ஒரு இடத்துல உட்காந்துருக்கோம், திடீர்னு ஒரு சங்கொலி, பக்கத்துல இருக்க கோயில் இருந்து ஒரு சவுண்டு கேக்குது. அந்த வலியை புறக்கணிச்சுட்டு இந்த ஒலி எங்கேருந்து வந்தது, எந்த இடத்துல இருந்து அடிக்குது, கோயிலோட டைமிங் என்ன, இந்த மாதிரி அஹ் நமக்கு தேவைப்படுற அத்தனை விஷயங்களும் அத்தனையும் ஒரு செகண்டா நம்ம யோசிக்கிறோம். அப்போ நம்ம தலைவலி எங்க போச்சு நம்ம தெரியல, ஒரு செகண்டோ மூணு செகண்டோ. ஸோ அப்ப நம்மளையும் அறியாம அந்த தலைவலியை ஒரு நிமிஷம் ஒதுக்கி வச்சிடறோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அதே மாதிரி ஆஹ் இந்த உடல்ல நம்மளோட இந்த உடல்ல நம்ம உயிருங்கிறது ஒரு உயிர் கூறா இருக்குது. இந்த உயிர் கூறா இருக்கக்கூடிய இந்த உடல்ல இருக்கக்கூடிய எனர்ஜிய ஒரு சின்ன பகுதியில ஒரு நோய் இருக்கிறத மட்டும் பார்த்துட்டு இதுக்கான காரண காரணியங்களை மட்டும் பார்த்துட்டு, விஞ்ஞானம் எப்படி இருக்குதுன்னா, அலோபதி எப்படி இருக்குதுன்னா, உடலை வந்து ஒரு விஞ்ஞான கூறா பார்க்குது. இப்ப எனக்கு கல் ஒரு சின்ன காயம்னா அந்த காயத்தை மட்டும் மருந்து போட்டு இது பண்ணிடுறேன். இது இது மாதிரி இல்லாம என்னோட மொத்த உடல் கூரையும் அவரு ஹோல்சமா எடுத்துக்கணும். ஒரு இடத்த மட்டும்.
ஹோல்சமா எடுத்துக்கணும். இதை வந்து தனித்தனியா எடுத்து இதுக்கு தனியா மருத்துவம் பாக்குறது, அதுக்கு தனியா மருத்துவம் பாக்குறது என்ற எந்த வழிமுறையும் வேண்டாம். உன்னோட உடலே ஒரு மொத்த வீடு மாதிரி. அந்த வீட்டுல தனிப்பட்ட பகுதிகள் அப்படின்னு எதுவும் கிடையாது. ஸோ அதை எல்லாத்தையும் ஹோல்சமா எடுத்துட்டு அந்த ஹோல்சமா இருக்கிறதுக்கு நீ வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஆஹ் ம மருத்துவ முறைகளை செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. இதுல மூணு மருத்துவ முறையை மெயினா மெயினா சொல்றாரு. ஒண்ணு அலோபதி, ரெண்டாவது ஸோ இந்த மருத்துவ முறைகள் வேற வேற முறையா இருந்தாலும் அதை எப்படி ஃபீல் பண்ணணும், எந்த அளவுக்கு அதை ஒபே பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோட மெயின் தாத்பரியம். இப்போ நம்பர் ஒன் அலோபதி எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு விஞ்ஞான குழு, உடலை உடலா மட்டும் பார்க்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது இது இது வந்து அடுத்தது ஹோமியோபதி. ஹோமியோபதிங்கிறது நம்மளுடைய மனோமய கோஷத்துல போய் நிற்கிற ஒரு மருத்துவ முறையா அவர் சொல்றாரு. இந்த மனோமய கோஷத்துல மனது வரைக்கும் போகக்கூடிய ஒரு பகுதியா ஹோமியோபதியை சொல்றாரு. அடுத்தது ஆஹ் ஹிப்னாட்டிசம். இது வந்து விஞ்ஞானமய கோஷம். இந்த உடலை ஐந்து பகுதிகளா பிரிக்கிறாரு. மனோமயம், விஞ்ஞானமயம், அன்னமய கோஷம், இந்த மாதிரி நம்ம அஞ்சு பகுதிகளா பிரிக்கிறோம் இல்லையா? இதுல விஞ்ஞானமயம் அப்படிங்கிற அந்த உடல் கூறு அமைப்பு வரைக்கும் போறது என்னன்னா ஹிப்னாட்டிசம். அப்போ என்னோட பிரச்சனைய நான் யாருன்னு முதல்ல கவனிக்கிறேன். அந்த பிரச்சனைக்கான உண்மையான சிகிச்சை முறை எதுன்னு முதல்ல நான் ரெண்டாவது கவனிக்கிறேன். எது எந்த மாதிரியான சிகிச்சை முறைகள் எனக்கு தேவைப்படும் அப்படிங்கிறத நான் மூணாவதா கவனிக்கிறேன். இந்த மூணுத்தையும் கம்பைன் பண்ணாதான் என்னுடைய சரியான மருத்துவ முறை எனக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இதுக்கு அவர் ஒரு அருமையான விளக்கம் ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதாவது ரெண்டு விதமான டாக்டர்ஸ் சொல்றாரு. அதாவது ஒரு டாக்டர் எப்படின்னா அவர் ரொம்ப கம்மியான ஃபீஸ் வாங்குவாரு, வருவாரு, இந்த ரெண்டு மாத்திரைகளை கொடுப்பாரு, இதை மட்டும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. இன்னொரு டாக்டரு ஒரு பெரிய ஆஹ் எக்யூப்மெண்ட்ஸு அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாரு. ஆனா அந்த அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு திரும்பி வந்தோடனே நம்மளுடைய பாதி வியாதிகள் தீர்ந்த மாதிரி அந்த இடத்தோடைய இயற்கை அமைப்பும் சூழலும் இருக்கும். அப்ப போயிட்டு வந்தவங்க அவர் என்ன மாத்திரை கொடுக்குறாரு, உண்மையிலேயே அங்க மருத்துவம் என்ன நடக்குதுங்கிறத தாண்டி அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தோடனே என்னுடைய அத்தனை வியாதிகளும் தீர்ந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி பாதி மனநிலைக்கு வந்துடுறாங்க. அப்போ நம்மளுடைய மனநிலை தான் நம்ம உடல்நிலையை கண்ட்ரோல் பண்ணுது.
இதுதான் உண்மை அப்படிங்கிறத அவர் சொல்ல வர்றாரு. இந்த மைக்ரேன்கிற தலைவலியிலேருந்து ஆரம்பிச்சு எந்தெந்த மருத்துவ முறைகள் எதை டச் பண்ணுது அப்படிங்கிறத அவரு ரொம்ப தெளிவா சொல்றாரு. அடுத்தது இந்த அத்தியாயத்தோட கீ பாயிண்ட் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நம்மளுடைய நோய்கள்ல தொண்ணூறு பர்சன்ட் நோய்கள் உண்மையான நோய்கள் அல்ல, பத்து பர்சன்ட் தான் உண்மையான நோய். அந்த தொண்ணூறு பர்சன்ட் நோய்களை எண்ணங்களால சரிப்படுத்திட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா அது சரியாயிடும். இதுக்குன்னு தனியா எந்த விதமான முன்னேற்பாடுகளும் நீங்க பண்ணாதீங்க. ஒரு சோதனை முறையா நம்ம கிட்ட ஒண்ணு சொல்றாரு கடைசியா இந்த அத்தியாயத்தை முடிக்கும் போது, அடுத்த முறை தலைவலி வந்தா அதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு உடல் கழிவு சரியா வெளியேறாம இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு கடுமையான உடல் அசதி இருக்கலாம், இல்ல வேலை பளு இருக்கலாம், என்னுடைய வேலையில இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயம் வந்து என்ன என்னோட உடல் அமைப்பை ஒத்திசைவு இல்லாம செய்யுது. இந்த விஷயத்த நான் சரி பண்ணிக்கிறது மூலமா ஆட்டோமேட்டிக்கா என்னோட தலைவலி சரியா போகுது. இதுதான் என்னோட ரூட் காரணமா இருக்கணுமே ஒழிய, இந்த தலை வலிச்சது நான் மாத்திரையை போட்டேன் அப்படிங்கிறத நீங்க பண்ணாதீங்க. அடு ஓஷோ பர்சனலா இந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்த முறை உங்களுக்கு ஒரு வேளை தலைவலி வந்தா அந்த தலைவலிக்கு எது காரணமா இருக்கு அப்படின்னு முதல்ல கண்டுபிடிங்க. ஒருவேளை அந்த காரணம் வந்து நீங்க அதுக்கான ஒரு ரெஸ்டோ இல்ல நீங்க ஒரு தூக்கமோ இருந்தாதான் அது சரியாகும்னா அதை செய்யுங்க. இது எதுவுமே இல்லை, ஏதோ ஒரு விஷயம் தான் அப்படின்னா அதுக்கான காரணத்தை உன்னோட தியானம் மூலமா சரி பண்ணுங்க. அந்த தியானம் உண்மையான முழுமையான தீர்வை உனக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. சோ இதுதான் இந்த அத்தியாயத்தோட மிகப்பெரிய உட்கருத்தா இருக்கு. சோ இந்த மூணு மருத்துவ முறைகள், அதோட காம்பினேஷன் இதெல்லாம் சொல்றாரு. இது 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 ஒரு மிக முக்கியமான இதா சொல்றாரு. அடுத்தது ஒரு எலிக்கு ஆஹ் ஒரு வித்தியாசமான சிகிச்சை முறை ஒண்ணு செஞ்சாங்க. அதாவது அதை அதை அவர் ரெஃபர் பண்ணி கோட் பண்ணி காட்டுறாரு. அதாவது எப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு கூண்டுல அடைக்கப்பட்ட எலி, அந்த எலிக்கு ஒரு ஒரே ஒரு முறை மட்டும் சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்புறம் ரெண்டு முறை கொடுக்குறாங்க. முதல் முறை கொடுக்கும் போதும் ரெண்டாவது முறை கொடுக்கும் போதும் என்ன பெரிய டிஃபரன்ஸ் நீங்க ஃபேஸ் பண்ணீங்க அப்படிங்கறத கேக்குறாங்க. அது அந்த கேஸ் ஸ்டடியில இருந்து அவங்களுக்கு கிடைச்ச முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, ஒரு முறை கொடுக்கும்போது ரொம்ப சுறுசுறுப்பாகவும் அதுக்கு எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாகவும் இருந்ததாகவும், ரெண்டு முறை கொடுக்கும்போது அதோட ஆயுள் காலமும் கம்மியாச்சு, அதுக்கப்புறம் அதோட எதிர்ப்பு சக்தி நேச்சுரலா அது கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அப்ப நம்ம உண உணவு முறைகள் உடல் இயக்கத்தை பெரிய அளவுல பாதிக்குது. ஸோ அப்ப அதுக்கான காரணத்தை நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாத்திக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதோட இந்த அத்தியாயத்தை முடிக்கிறாரு. மூணாவது அத்தியாயத்தை பத்தி அவர் சொல்லும்போது, இந்த அக்குபஞ்சர் ஆஹ் அலோபதி, ஹோமியோபதி, ஹிப்னாட்டிசம் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்றாரு. இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படிங்கும்போது அலோபதியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு எலும்பு உடைஞ்சிருக்கு, இல்ல ஒரு விரல் துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல அலோபதியை யூஸ் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. இதுக்கு மனநோயெல்லாம் நம்ம மன மனதை யூஸ் பண்ணி செய்யக்கூடிய எந்த விஷயமும் அங்க பண்ண தேவையில்லை. நேரா போக வேண்டியது நம்ம அந்த உடலை உறுப்பை இணைக்க வேண்டியது, அதோட அந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஆனா இதுக்கு எந்த தியான முறைகளோ அதுவோ தேவையில்லை. ஆனா எனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னுடைய மனசுக்கு முதல் முறையா ஒரு கேப்சூல் மாதிரி ஒரு எண்ணத்தை நான் கொடுக்கணும். அந்த எண்ணம் தான் என்னுடைய ஆஹ் முழுமையான காரணியா, அதாவது முழுமையான தீர்வா, மொத்தமா என்னுடைய ஆஹ் உடல் இயக்கத்திலிருந்து மன இயக்கத்திலிருந்து எல்லாத்தையும் சரி பண்ணி என்னோட எலும்பை ஒட்டுறதுக்கு இந்த எண்ணம் தான் முதல்ல ஆரம்பிக்கணும். ஆனா எது தேவையோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சிகிச்சை முறைகள், அதனுடைய எது இதுல முக்கியமானது, எது தேவையில்லாதது அப்படிங்கிறத பத்தி சொல்றாரு. இது கடைசியா இதுல இந்த ஆஹ் முக்கியமான விஷயமா அவர் சொல்றது, தியானம் அப்படிங்கிறது நம்மளுடைய உடலின் ஐந்தாவது கூறு வரைக்கும் போகும். ஐந்தாவது உடல் அமைப்பு, அந்த அன்னமய கோஷம், விஞ்ஞான ஆஹ் மனோமய கோஷம், இந்த மாதிரி எல்லா கோஷங்களையும் அடைந்து அஞ்சாவது கூறா இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஆழ்நிலை கோஷத்தையும் அடையக்கூடிய அந்த ஒளிவட்ட சக்தி வந்து இந்த தியானம் அப்படிங்கிற மிகப்பெரிய விஷயத்தின் மூலமாக மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். மற்ற மருத்துவ முறைகள் ஓரளவுக்கு வந்து அந்த மூன்றாவது முறை, மூன்றாவது உடற்கூறு, நாலாவது உடற்கூறு வரைக்கும் வர முடியும். ஆனா உண்மையிலேயே தியானம்ங்கிறது அஞ்சாவது உடல் கூறு, அஞ்சாவது கோஷம் வரைக்கும் சென்று நம்மளுடைய அத்தனை வியாதிகளையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சர்வரோக நிவாரணி நிவாரணியாக இருக்கு அப்படிங்கிறத மிக தெளிவா சொல்லியிருக்காரு இந்த ரெண்டு மூணு அத்தியாயங்கள்ல. அடுத்தது ஒரு கடைசியா ஒரே ஒரு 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 ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்காரு. அதாவது கிர்லியன் போட்டோகிராஃபி அப்படிங்கிற போட்டோகிராஃபி நம்ம கேள்விப்பட்டோம். இந்த போட்டோகிராஃபி என்ன மாதிரியானதுன்னா, அதாவது ஒரு பொருளை படம் எடுக்கும் போது அந்த பொருளை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்டம், ஆறா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தையும் சேர்த்து படம் பிடிக்கும். ஒரு ரோஜா மொட்டை நம்ம போட்டோ எடுத்தோம்னா கிர்லியன் போட்டோகிராஃபில அந்த மொட்டுக்கு பதிலா அடுத்த நாள் வரக்கூடிய அந்த கம்ப்ளீட்டா அந்த பூவுடைய ஒளி வந்து அங்க வந்து சுற்றி இருக்கிறது தெரியும். இப்ப அடுத்த நாள் அது ஒளிர போ ஐ மீன் ஃபுல்லா ஃப்ளவரியா ஆகும்போது அது என்ன மாதிரி ஸ்டேஜ்ல இருக்குமோ அதை வந்து அந்த கிர்லியன் போட்டோகிராஃபி காமிச்சது. அப்ப அது அந்த ஒளிவட்டம் ஆட்டோமேட்டிக்கா ஆஹ் ஒளி, அதாவது அது விரியறதுக்கு மு முன்னாடியே, பூவாக விரியறதுக்கு முன்னாடியே அதை சுத்தி இருக்கு. அப்ப நம்ம நம்மளும் அதே மாதிரிதான் நம்மளுடைய உடலை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களும் நமக்கு முன்னாடியே நம்மளுடைய எண்ணங்களால் வரவழைக்கப்பட்டதுன்னு சொல்ல வர்றாரு. ஸோ அந்த கிர்லியன் போட்டோகிராஃபியை இதையும் பேரலைஸ் பண்ணி இதுக்கு இந்த பேரலா நம்மளுடைய உடல் உடலை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒளிவட்டம், இந்த ஆறாங்கிற விஷயத்த நம்ம டேமேஜ் பண்ணிக்கிறது மூலமா, நம்மளுடைய எண்ணங்களால நம்ம டேமேஜ் பண்ணிக்கிறது மூலமா மட்டும்தான் நம்மளுடைய கம்ப்ளீட்டா எல்லா நோய்களுக்கும் நம்மளே கொண்டு போய் அதுக்கு வித்து போடுறோம், நம்ம அதுக்கு ஒரு காரண காரணம் காரண காரணமாக இருக்கோம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ரெஃபரன்ஸை இந்த கிர்லியன் போட்டோகிராஃபியை யூஸ் பண்ணி அவர் சொல்றாரு. ஸோ இது வந்து இந்த ஆறாங்கிறதும் இந்த ஆறாக்குள்ள இருக்கக்கூடிய நம்மளுடைய எண்ணங்களும், இந்த எண்ணங்கள் நமக்கு ஒரு நோய் காரணிகளா இருக்குது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொல்றாரு. நான் முடிச்சிடலாமா மேம்? கண்டினியூ பண்ணுவாங்க.
மேம் நைன் தேர்ட்டி வரைக்கும் செஷன் பண்ணலாம் மேம். அதுக்கப்புறம் கியூஎன்ஏ இருக்கு.
ஓகே
ஸோ அதுக்கு முன்னாடி முடிச்சாலும் ஓகே தான்.
ஓகே
கியூஎன்ஏயோட.
இல்ல மேம், இல்ல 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 நான் பண்றேன். ம். இப்போ அடுத்தது ஆஹ் இப்போ கடைசியா நம்ம சொல்லக்கூடிய ஒரு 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 காரண ஒரு காரணியம் கார காரண காரியம் சொல்றது என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம உடல் எப்பேற்பட்ட அணுகுமுறையோட இருக்கு அப்படின்னா, நம்ம உடலை ஆராய்ஞ்சு அந்த கூறுகளை பார்க்கும்போது அதுல இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஸ்ட்ரக்சர், அதுக்கப்புறம் அந்த டிஎன்ஏக்குள்ள இருக்கக்கூடிய மரபணுக்கள், ஆஹ் அந்த சைட்டோகாண்ட்ரியம், அதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளை நாமே ஒரு எழுபது வருஷத்துக்கு ஒரு ஒரு முறை பிரித்து கொள்ளக்கூடிய அளவுக்கு, அதை வந்து ஆட்டம் பாம்பு போட்டா எப்படி அது தனித்தனியா பிரியுமோ அந்த மாதிரி நம்மளுடைய அந்த பர்டிகுலர் டிஎன்ஏ அமைப்பு எப்படி இருக்குன்னா, எழுபது வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னையே புதுப்பிச்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆஹ் மிக மிக அதிகமான பவரோட இருக்கு. ஒரு ஆட்டம் பாம்புக்கு என்ன பவர் இருக்குமோ அந்த மாதிரி இந்த அணு கதிர்வீச்சு இல்லையா, அணு கதிர்வீச்சு, அப்புறம் வந்து அணு வெடிப்புன்னு சொல்றக்கூடிய அந்த அளவுக்கு நமக்குள்ள ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு. எழுபது வருஷத்துக்கு ஒரு தடவை அதை நம்ம நாமே புதுப்பிச்சுக்கும் போது கிட்டத்தட்ட முந்நூறு வருடங்கள் வாழக்கூடிய அளவுக்கு நமக்கு எல்லா பவரும் கிடைக்கும். இதுல வந்து எந்த சந்தேகமும் இல்லைங்கிறத இப்ப இருக்க லேட்டஸ்ட் ஆஹ் பிசியாலஜிஸ்ட் சொல்றாங்க. இப்ப இருக்க லேட்டஸ்ட் அவங்க டெஸ்டிங்ஸ் மற்ற இதை சொல்லும் போது அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை வச்சு சொல்றாங்க. ஸோ அப்பேற்பட்ட உடல் அமைப்பை கொண்ட நாம இந் சில அந்த சில பல விஷயங்கள்னால நம்ம எண்ணங்களால பல விஷயங்களை சரிப்படுத்திக்காம விட்டுக்கிறதுனால நம்ம பல விஷயங்களை இழந்துடுறோம். ஸோ அப்ப அந்த எண்ணங்களை சரி பண்ணா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லா வகையிலும் தீர்வு கிடைக்குது அப்படிங்கிறத அவரு சொல்றாரு.
அதுக்கப்புறம் இந்த மனம்தான் உங்களை உங்களுக்கான உலகம். கடைசியா சொல்லக்கூடிய கீ பாயிண்ட் தான், மனம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய உலகம். உங்களோட உலகம் வந்து உங்களுடைய மனம்தான். இந்த மனம்தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குது, உங்களுடைய உயிருக்கு ஆஹ் சந்தோஷத்தை கொடுக்குது, ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் சந்தோஷமா உணர வைக்குது. அதுக்கப்புறம் ஆஹ் உங்களுடைய வாழ்க்கை முறையில பல மாறுதல்களை கொடுக்குது. இந்த எல்லாமே உங்களுடைய ஒற்றை மனம் செய்யக்கூடிய அத்தனை வேலைகளையும் இதுவாதான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. அதனால உங்க ஆழ் மனத்தை சரி பண்ணா எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு, இந்த இதுக்கு வந்து இந்த உற்சாகம் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த ஆஹ் பல விஷயங்களை காரணமா அவர் சொல்றாரு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஒரு சின்ன விஷயத்தோட சொல்லிடுறேன். ஒரு பத்து வருஷம் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு ரெஃபரன்ஸா அவர் சொல்றாரு. அதாவது அவருடைய காலகட்டத்துல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த சொல்றாரு. ஒருத்தர் ஒரு ஹாஸ்பிட்டல் போறாரு. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஆஹ் தனக்கு ஏதோ த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்க மாதிரி அதை அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபர் பண்றாரு. அதுக்கு அந்த அவங்க வந்து ஒரு ஸ்கேன் எடுத்து கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஜஸ்ட் ஒரு த்ரோட் இன்ஃபெக்ஷன் மட்டும்தான். அங்க போயிட்டு திரும்பி வரும்போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த த்ரோட்ல அவங்களுக்கு வந்து கேன்சர் மாதிரி இருக்குது, அதனால நீங்க ஒரு ஒரு வாரம் தான் இருக்குன்னு சொல்லி மறுநாள் ரிப்போர்ட் கொடுக்கும்போது கொடுத்துறாங்க. பட் அவருக்கு எந்த இது வரைக்கும் அதுக்கான எந்த சிம்டம்ஸும் இல்லை, எதுவும் இல்லை. பட் எப்படி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துச்சு, என்ன செஞ்சுட்டு அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது ஆஹ் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இவரு அந்த பர்டிகுலர் டாக்டர் வந்து யதார்த்தமா பார்க்கும்போது இதே நேம்ல இருந்த இன்னொருத்தரோட ஸ்கேனை மாத்தி கொடுத்துருக்காரு அவர்கிட்ட. அப்ப இந்த ஸ்கேனை மாத்தி கொடுக்கும்போது இவருக்கு பதிலா அந்த நேம்ல இருக்கக்கூடிய இன்னொரு அந்த எக்ஸுக்கு எக்ஸோட ஸ்கேன் எடுத்து நீங்க கொடுத்துட்டாரு. ஐயோ மாத்தி கொடுத்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணிட்டு இந்த பர்டிகுலர் பர்சனுக்கு கால் பண்ணும்போது அவர் இறந்து ரெண்டு நாள் ஆகுதுன்னு சொல்றாரு. அப்போதான் அவர் கேட்டாரு, நமக்கு அந்த மாதிரி அவருக்கு எந்த சிம்டம்ஸும் இல்லையே, அவர் எப்படி இறந்தாரு அப்படின்னா, இதை ஏற்படுத்தினது அவருடைய மனம். அவர் மனம் நம்பியிருக்கு உண்மையிலேயே இவர் சொல்லக்கூடிய அந்த வியாதி வந்து அவருக்கு இருந்ததாக அவரே நம்பிக்கிட்டு அவர் அவரே இறந்திருக்காரு. இறந்து இரண்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் சொன்னது ஒரு வாரம், ஆனா அவர் அவர் நாலு நாளைக்குள்ளேயே அதை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை ரெஃபர் பண்ணி அதை சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெண்டாவது நாள் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவருடைய மனம் அவ்வளவு அதிகமாக வேலை செஞ்சு அந்த விஷயத்தை சரி பண்ணிருக்கு. அதாவது ஒரு விஷயத்த நம்ம உண்மை என்று நம்புனா அந்த விஷயம் உண்மையிலேயே உண்மையாகவும் மாறும் அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயத்த அவர் ரெஃபர் பண்ணி சொல்றாரு. சோ இது வந்து ஒரு மிக முக்கியமான பதிவா அவரால் ரெஃபர் பண்ணப்படுது. எண்ணங்கள் நோயை குணப்படுத்தும், எண்ணங்கள் நோயை உருவாக்கும். எது மாதிரியான விஷயங்கள் நமக்கு வேணுங்கிறத கொடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த விஷயங்களை சரி பண்ணிக்கவும் முடியும். அதுக்கான காரண காரணங்களை அறிந்து அதை கம்ப்ளீட்டா ட்ரங்கேட் பண்ணிட்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கறத இந்த நாலாவது அத்தியாயத்துல அவர் ரெஃபர் பண்றாரு.
Thank you நிம்மதி, ரொம்ப நல்லா சொன்னேன். தியானத்தை வந்து ஒரு அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல முக்கியமான விஷயம். தியானம் பண்ணும்போது நமக்கு நிறைய கிளாரிட்டி வருது. அந்த கிளாரிட்டி வருதுல அறுவை சிகிச்சை மாதிரி ஒரு ஆப்ரேஷன் மாதிரி நமக்குள்ள நடக்குது அப்படின்னு எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது வந்து அந்த தியானம் நம்மளுடைய அஞ்சு கோஷங்களையும் சென்று அடையும் அப்படிங்கிறது ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. அப்புறம் எண்ணங்கள் எண்ணங்கள் எப்பவுமே வந்து நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டே இருக்கணும். கான்டெம்ப்ளேட் பண்ணணும். ஒரு விஷயத்த கேட்டா கூட அதை உடனே கான்டெம்ப்ளேட் பண்ணி அந்த எண்ணத்தை வந்து நம்ம மாத்தணுமா, நம்ம கிட்ட என்ன மாதிரி எண்ணங்கள் ஓடிட்டு இருக்குன்னு நம்மளை டெய்லி நம்ம வாட்ச் பண்ணிட்டு இருக்கணும். அப்பதான் அந்த எண்ணங்கள் ஃபர்ஸ்ட் அவேர் ஆகும். நம்ம நம்ம இந்த எண்ணம் தப்பு, இதை மாத்தணும் அப்படிங்கிறத நம்ம அவேர் ஆகி அந்த எண்ணங்கள் நம்ம உடலை வந்து எவ்வளவு இதா அழகா உருவாக்குன்னு சொல்லி. ரெண்டாவது நோய், எண்ணங்களால நோய் உருவாகுது. அப்புறம் தொண்ணூறு சதவிகிதம் நோய்கள் வந்து நம்ம எண்ணங்களால உருவாகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா எடுத்து சொன்னேன். So thank you Nimmathi. So friends, யாராவது கொஸ்டின்ஸ் இருந்தானா நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களை நான் அன்மியூட் பண்றேன், இவங்க ஆன்சர் பண்ணுவாங்க உங்க கொஸ்டின்ஸ்.
Thank you.